கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கேள்வி பதில்: Christmas tree எப்படி நம் புழக்கத்தில் வந்தது? அதற்கும் வேதாகமத்துக்கும் என்ன தொடர்பு? Christmas tree பைபிளில் இருக்கிறதா? பொதுவாக குக் பைன் அல்லது கிறிஸ்துமஸ் மரம் குக் தீவை பூர்வீகமாக கொண்ட ஒரு மரமாகும். பொதுவாக புனிதமான மற்றும் அலங்கார வீட்டு தாவரமாக வளர்க்கப்படுகிறது. கிறிஸ்தவர்களால் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் முக்கிய பகுதியாக இருந்து வருகிறது. இரண்டாவது கேள்வி, Sanda claus Christmas தாத்தா யார்? 10ஆம் நூற்றாண்டின் கிறிஸ்தவ பிஷப் செயின்ட் நிக்கோலஸை சுற்றியுள்ள நாட்டுப்புற மரபுகளிலிருந்து சாண்டா கிளாஸின் பிரபலமான கருத்து உருவாகிறது. செயின்ட் நிக்கோலஸ் தனது தாராள மனப்பான்மையை பரிசு பொருட்களாக வெளிப்படுத்தியுள்ளார். இது குறித்ததான முழுமையான விளக்கங்களை நம் பிரதர் MD Jegan அவர்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கிறார்கள். பாருங்கள், கேளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாயிருக்கும்.
கேட்டிருக்கிறாங்க, Christmas tree இதோடைய பூர்வீகம் என்ன, Christmas tree எப்படி வந்துச்சு, பைபிளுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. Christmas tree பைபிளில் இருக்கா, இது பைபிளில் சொல்லப்பட்டதான ஒரு காரியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு 2-3 தான விளக்கங்கள் இருக்கு. முதலாவதாக இந்த மரம் கான்செப்ட் என்ன, மரத்தை வழிபடுவது அல்லது மரத்தை வீட்டில் வைப்பது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எரேமியா புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல இந்த மர வழிபாட்டுக்கான ஒரு ஆதார வசனம் இருக்கு. அவர் காட்டுக்கு போய் ஒரு மரத்தை வெட்டுகிறார்கள், அது தச்சன் கையார்க்கபடியால் வார்க்கப்படும், அது அசையாதபடிக்கு ஆணிகளால் அடிக்கப்படும், அது நெட்டையா இருக்கிறது, பொன்னினாலும் வெள்ளினாலும் அதை அலங்கரிக்கிறார்கள் அப்படின்னு இருக்கு. அந்த மரம் தான் இப்போ கோல்டன் பேப்பர்லையும் சில்வர் பேப்பர்லையும் அலங்கரிச்சு உங்க வீட்டுக்குள்ள இன்னைக்கு உள்ள வேர்ஷனா இருக்கு, மாடர்ன் வேர்ஷனா இருக்கு இன்னைக்கு. அப்ப அன்னைக்கு 10ஆம் அதிகாரத்துல எரேமியா புஸ்தகத்துல சொல்லப்படுகிற அது என்ன அப்படின்னா, 1ஆம் வசனம் சொல்லுது, புறஜாதியாருடைய வழிபாடுகளை கற்றுக்கொள்ளாதிருங்கள் அப்படின்னு இருக்கு. அவர்கள் பயப்படுறாங்களே, நீங்களும் பயப்படாதீங்க. எதுக்கு பயப்பட்டாங்க, பயந்து மரத்தை வச்சாங்க புறஜாதியார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மரணம்னு ஒண்ணு பூமியில வந்துச்சு. இந்த மரணத்தை ஜெயிக்கிறதுக்கு என்ன வழின்னு தெரியல. அந்த மரணத்தை ஜெயிக்கிறதுக்கு ஜீவ விருட்சம், அதாவது நித்திய ஜீவனை கொடுக்கக்கூடிய அந்த உயிர் கொடுக்கக்கூடிய மரம் அப்படின்னு ஒண்ணு எங்க இருக்கு, ஏதேனுக்குள்ள இருக்கு. இது ஆதாம் வழியாக ஜனங்களுக்குள்ள வந்தது. அந்த மரத்துல ஜீவன் இருக்கிறது. அந்த மரத்தின் பழத்தை சாப்பிட்டா ஜீவன் இருக்கு. அந்த மரத்துக்கிட்ட போயிட்டா ஜீவன் இருக்கு. ஏன்னா ஆண்டவரே சொல்றாரு, அந்த மரத்தின் பழத்தை பறித்து புசித்து அவன் என்றென்றைக்கும் உயிரோடு கூட இராதபடிக்கு அவனை துரத்தி விடுவோம். இப்ப இந்த தாட் அவனுக்கு இருக்கு. இதுதான் அவன் சந்ததிக்குள்ள வந்தது. இப்ப மரத்துக்கிட்ட போட்டா உயிர் கிடைக்கும், மரத்துக்கிட்ட போனா உயிர் கிடைக்கும்னு சொல்லி பின்னாட்களை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மரத்தை செலக்ட் பண்ணி கொண்டாங்க. கிரேக்கர்கள் ஒரு மரத்தை செலக்ட் பண்ணி கொண்டாங்க, எகிப்தியர்கள் ஒரு மரத்தை செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இனத்தாரும் தங்களுக்குன்னு ஒரு மரத்தை வச்சுக்கிட்டு, இந்த மரத்துக்கிட்ட போனா நமக்கு நன்மை நடக்கும், இந்த மரத்துக்கிட்ட போனா குழந்தை கிடைக்கும், இந்த மரத்துக்கிட்ட போனா உயிர் கிடைக்கும் இப்படின்னு சொல்லி அவர்கள் சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ இதுதான் மர வழிபாட்டினுடைய ஆரம்பம், ஏதேன் தோட்டத்துக்குள்ளேருந்து வந்தது. அதற்கு பிறகு இந்த மரணம் வரும்போது ஒரு மரத்தை பார்த்து அவங்க வழிபடுறது இயல்பா மாறிடுச்சு. இந்த மரத்துக்கிட்ட இருந்தா உயிர் கிடைக்குமே, ஜீவன் கிடைக்குமே, அவங்க பயப்பட ஆரம்பிச்சாங்க மரணத்தை பார்த்து. அதை பார்த்தா ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் மரணத்தை கண்டு அல்லது புறஜாதியார் பயப்படுறாங்களேன்னு நீங்க பயப்படாதீங்கன்னு சொன்னார். சோ மரம் என்பது அவர்களுக்கு. ஆனா உங்களுக்கும் எனக்கும் ஒரு மரத்தின் மூலமாக வந்த அந்த சாபத்தை ஒரு மரத்தில் ஏறி நித்திய ஜீவனை நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுத்துட்டார். இதுக்கு பிறகு நமக்கு எந்த மரமும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஒரே ஒருவர் உண்டு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டுமே உண்டு. அவர் தான் நித்திய ஜீவன் கொடுக்கிறவர். இப்ப இந்த மரத்தை ஏன் கொண்டு வரோம், இப்ப எதுக்கு மரம் வருது வீட்டுக்குள்ள அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இது வந்து புறஜாதியாருடைய வழிபாட்டின் வழியா வந்த அலங்காரம். கிறிஸ்தவத்திலே சொல்லணும்னா முதல் 3 நூற்றாண்டுக்குள்ள இந்த மர வழிபாடு கிடையாது, அல்லது மரத்தினுடைய டெக்கரேஷன் உள்ள வர்றது எதுவுமே கிடையாது. இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், நாங்கள் வழிபாடெல்லாம் செய்யல, ஒரு டெக்கரேட் பண்ணி அழகா வைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒருத்தருடைய ஒரு காலத்தினுடைய விக்கிரகம், அது இப்போ உங்களுக்கு அழகா இருக்குது. நான் தான் சொல்லுவேன், இன்னொருத்தருடைய விக்கிரகம் அழகா இருக்குன்னு வீட்டுக்குள்ள நம்ம வைக்கிறது இல்லை. ஆனா நமக்கு தெரியாம சில விக்கிரகங்களை வச்சிருக்கிறோம், அதுல ஒண்ணுதான் இந்த மரம். இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாரார் இதுக்கு பின்னாடி ஒரு சம்பவம் சொல்றாங்க, ஏன் நாங்க மரத்தை வச்சிருக்கிறோம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து எங்க பிறந்தார்? நம்ம மாட்டு தொழுவத்தில் அப்படின்னு சொல்றோம். அவர் மாட்டு தொழுவத்தில் பிறக்கல, மாட்டு தொழுவத்தில் கிடத்தப்பட்டார். இங்கிலீஷ்ல he laid in a மேஞ்சல்னு இருக்கும். அவர் மாட்டு தொழுவத்தில் வைக்கப்பட்டார் ஒழிய அவர் மாட்டு தொழுவத்தில் பிறந்தார்னு இல்லை. அப்போ அவர் எங்க பிறந்தாரு? எங்குமே இடம் கிடைக்காததுனால இயேசு கிறிஸ்துவானவர் அவங்க அந்த சத்திரத்துல இடம் கிடைக்காதனால ஒவ்வொரு இடமா அலைஞ்சிட்டு இருந்ததுனால ஒரு மரத்தடியில தான் மரியாள் இயேசுவை பெற்றெடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சம்பவம் இருக்கு. இதுக்கு அவங்க எதை ஆதார வசனமா கொண்டு வராங்கன்னா, உன்னதப்பட்ட 2ஆம் அதிகாரத்துல உன் தாய் உன்னை கிச்சிலி மரத்தின் அருகே பெற்றாள் அப்படின்னு இருக்கு. அப்போ சாலமோன் அங்க பிறக்கல, ஏன்னா சாலமோன் அரண்மனையில பிறந்தவர். சோ இது இயேசுவை தான் குறிக்குது உன்னத பாட்டுல அப்படின்னு சொல்லிட்டு இயேசு மரத்தடியில பிறந்தாரு. அந்த மரத்தடியில் இயேசு பிறந்ததுனால அந்த மரம் புனிதமான மரம்னு சொல்லி அந்த மரத்தை இப்போ சொல்றேன், இயேசு மரத்தடியில பிறந்தது புனிதம்னா இயேசு மாட்டு தொழுவத்துல வைத்ததும் புனிதம் தான். அப்ப நீங்க எல்லாருமே மாட்டு தொழுவத்தை தான் வீட்டுல வச்சு 4 மாடை கட்டி விடணும். அது சரியா வருமா? மாட்டு தொழுவத்தை நம்ம வைக்கிறது இல்லை, இப்ப மரத்தை மட்டும் வச்சுக்கிறோம். ஏன் வச்சுக்கிறோம்? அது கொஞ்சம் அழகா இருக்கு, மாட்டு தொழுவம் கொஞ்சம் நாத்தமா இருக்கு. இப்போ நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் மாத்திக்கிட்டேமே ஒழிய இது எல்லாம் ஒரு வகையான கலாச்சாரத்தில் வந்தக்கூடியதான காரியங்கள். வேதாகமத்திற்கும் இதற்கும் எந்த விதமான அடிப்படை ஆதாரங்கள் கிடையாது. தேவன் எங்க பிறந்தார் முக்கியம் இல்லை, நமக்குள்ள பிறந்திருக்கிறாரான்றது தான் முக்கியம். இந்த கிறிஸ்துமஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியதனுடைய மெசேஜ் என்ன, இதனுடைய ஒரே நோக்கம் என்ன? இயேசு உனக்குள் பிறந்திருக்கிறார், நாம் அவருக்குள் மறுபடி பிறந்திருக்கிறோம். இதுதான் அதனுடைய ஒரே விஷயம். இப்போ ஒரு சிலர்லாம் கேட்டிருக்கிறாங்க கிறிஸ்துமஸுக்கான கேள்வி, ஒவ்வொன்றா கேட்டுகிட்டே வந்தாங்க. மிக முக்கியமாக இன்னைக்கு என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, Sanda claus பற்றி கேட்டிருக்கிறாங்க. இந்த Sanda claus சொல்லக்கூடியதான ஒரு சிவப்பு ட்ரெஸ் போட்ட ஒரு தாத்தா ஒருத்தர் ஆடுறாரு, கிறிஸ்துமஸ் தாத்தா. இது எப்படி இது சரியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த Sanda claus வந்து கிறிஸ்துவுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு 10ஆம் நூற்றாண்டுகளுக்கு பிறகு ஒரு குருமார் அங்கே உள்ளவர்களுக்கு தான் வந்து ஒரு அந்த ஊரில் உள்ளவர்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக அங்கே இருக்கிற அந்த குருமார் செய்ததான ஒரு வேலை தான் அது. அவருடைய நல்லெண்ணத்தின் அடிப்படையில் வந்தது. பிற்பாடு அது ஒரு முறையாக கொண்டு வரப்பட்டு இன்னைக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, Sanda claus இருக்கு, இயேசுநாதர் இல்லை. அதான் முக்கியம். போற வீடுகளுக்கெல்லாம் சாண்டா கிளாஸை கையில் பிடிச்சிக்கிட்டு போறாங்களே ஒழிய இயேசுநாதரை பிடிச்சிட்டு போல. இப்போ நான் எப்போ சொல்றேன், எந்த ஒரு விஷயம் நல்லதா ஆரம்பிக்கப்பட்டது. கிதியோன் கொண்டு வந்த ஏபோத்து நல்ல விஷயமா தான் கொண்டு வரப்பட்டது. பின் நாட்களிலே அது கண்ணியாக மாறியது. ஒரு ஆண்டவர் சொல்றாரு, ஒரு வெண்கல சர்ப்பத்தை உயர்த்துன்னு. அது ஒரு நல்ல விஷயத்துக்காக அதை பார்த்து அவங்க என்ன செய்யணும், மனசை வாதிக்கப்படணும். பின்னாட்கள் அது விக்கிரகமா மாறிடுச்சு. எசேக்கியா வந்து எடுத்து போடுறாரு. ஒரு நல்ல விஷயத்துக்கு வர்றது பின்னாட்களை விக்கிரகமா மாறுது. அப்படி விக்கிரகமா மாறும்போது அதை ரிமூவ் பண்றது தான் நல்லது. இல்லைங்க, அதோட பூர்வீகத்தை நீங்க பார்க்கணும். அது எது கொண்டு வரப்பட்டது நல்லதுக்கு தான். ஆனா இன்னைக்கு அது என்னவா இருக்கு? இன்னைக்கு சாண்டா கிளாஸ்ங்கிற பேர்ல சபைகள்ல அவங்க ஆடுற ஆட்டம், சபைகள்ல அவங்க போடுற டான்ஸு எல்லாம் பயங்கர கொடுமையா இருக்கு. Sanda claus என்பது ஒரு காலத்துல ஒரு கிஃப்ட் கொடுப்பதற்காக, நல்லெண்ணத்திற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் இன்னைக்கு அது தவறாக பயன்படுத்தப்படுகிறது. சில நேரங்களிலே இந்த சாண்டா கிளாஸை வைத்து சுவிசேஷத்துக்கு பயன்படுத்துகிறார்கள், அதில் தவறில்லை. இந்த Sanda claus வந்தால் உடனே அங்க இருக்கிற அந்த பிள்ளைகள்லாம் கூடி வருவாங்க, அவங்களுக்கு அந்த இடத்துல காஸ்பல் சொல்றதுக்கு அதை பயன்படுத்துறாங்க, தப்பு இல்லை, சுவிசேஷத்துக்கு அதை யூஸ் பண்ணும்போது. ஆனால் சபைகளுக்குள்ள அந்த சாண்டா கிளாஸ்னு வச்சு பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த தொப்பியை போட்டு, பிள்ளைகள்லாம் அந்த மாதிரி போட்டு எதுக்காக அது அப்படின்னு தெரியல. ஆனால் கேட்டால் சொல்லுவாங்க ஒரு சின்ன சந்தோஷத்துக்காகம்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆவிக்குரிய சந்தோஷத்தை விட இந்த சந்தோஷம் மேலானது அல்ல. Sanda claus என்பது சாட்டானை குறிக்கிறது அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் அங்கெல்லாம் போக விரும்பல. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தேவையில்லாத முறைமை. சுவிசேஷத்துக்கு அவர் பயன்படுத்துகிறார் என்று சொன்னால் பரவாயில்லை. அதை தாண்டி சபைகளில் களியாட்டத்துக்கு அது பயன்படும் போது தவறாக போகிறது. கர்த்தருக்கு சித்தமானால் நாளை தினத்தில் நம்முடைய கடைசி பகுதி, அதுக்கு பிறகு நாம் கொஞ்சம் ஓய்வெடுக்க போகிறோம். ஓய்வெடுக்க போறோம்னா ஜெபத்துக்கு போகிறோம். அதுக்கு பிறகு நீங்களும் இதெல்லாம் நீங்க கொஞ்சம் தியானிக்க போகிறீங்க. அதோடு
இதே போன்ற வேத விளக்கங்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாக இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.